தற்போதைய பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாப் மாகாணத்தில் பிறந்தவர் மன்மோகன் சிங். 1947இல் இந்திய பாகிஸ்தான் பிரிவினைக்கு பின்னர் அமிர்தசரசிற்கு குடிபெயர்ந்தது மன்மோகனின் குடும்பம். பிரிட்டனில் உள்ள ஆக்ஸ்போர்டில் பொருளாதாரத்தில் முனைவர் பட்டம் பெற்று ஐக்கிய நாடுகள் அமைப்பில் பணியில் அமர்ந்தார் மன்மோகன். அப்போதைய மத்திய மந்திரி லலித் நாராயண் மிஸ்ராவால் இந்தியாவுக்கு அழைத்து வரப்பட்ட மன்மோகன் அயல்நாட்டு வர்த்தகத் துறையில் சிறப்பு ஆலோசகராக பொறுப்பேற்றார். சிறப்பு பொருளாதார ஆலோசகர், ரிசர்வ் வங்கி ஆளுநர், திட்டக்குழுவின் தலைவர் என இந்திய நாட்டின் மிக முக்கிய பதவிகளை அலங்கரித்தவர் மன்மோகன் சிங். 1991ஆம் ஆண்டு இந்தியா அதுவரை கண்டிராத மிக மோசமான பொருளாதார நெருக்கடியை சந்தித்தது. அமெரிக்க டாலர்கள் கையிருப்பு அடுத்த ஒரே வாரத்தில் காலியாகிவிடும் என்ற நிலை உருவானது. டாலர்கள் இல்லாமல் போனால் பெட்ரோல் உட்பட எதையும் இறக்குமதி செய்ய முடியாமல் போகும். இந்தியாவே ஸ்தம்பித்துவிடும். உலகமே இந்தியாவை உற்று நோக்கிக் கொண்டிருந்தது. பிரதமர் நரசிம்மராவ் சற்றும் தயங்காமல் மன்மோகனை அழைத்தார். அதுவரை வெறும் அதிகாரியாக இருந்த மன்மோகன் சிங்கை மத்திய அமைச்சரவையில் நிதியமைச்சராக்கினார். ராவ் மன்மோகன் ஃபார்முலா என்ற பெயரில் புதிய நிதிக் கொள்கை உருவானது. இந்தியா உலக நாடுகளின் வர்த்தகத்திற்கு தன் கதவுகளை விசாலமாக திறந்துவிட சம்மதித்தது. பல்வேறு எதிர்ப்புகளையும் மீறி இந்தியா மேற்கொண்ட இந்த பொருளாதார சீர்திருத்தத்தை பற்றி சர்வதேச பத்திரிகைகள் புகழ்ந்து எழுதின. மன்மோகன் சிங் மேற்கொண்ட இந்த அதிரடிகள் மூலம் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியிலிருந்து இந்தியா தப்பியது. 2004ஆம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசின் பிரதமரானார் மன்மோகன் சிங். அமெரிக்காவுடனான அணுசக்தி ஒப்பந்தம், 100 நாள் வேலை திட்டம், தகவலறியும் உரிமைச் சட்டம் போன்றவைகள் இவர் ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்டன. அதே சமயம் 2G அலைக்கற்றை விவகாரம், நிலக்கரி சுரங்க ஊழல் என பல்வேறு சர்ச்சைகளுக்கு மத்தியிலும் ஒரு நிலையான ஆட்சியை வழங்கினார் இவர். அதன் மூலம் நேருவுக்கு பின்னர் தொடர்ந்து 2 ஐந்தாண்டுகள் ஆட்சி செய்தவர் என்ற பெருமைக்குச் சொந்தக்காரரானார் மன்மோகன் சிங். லைசன்ஸ் ராஜ் என்று அழைக்கப்பட்ட 1990களுக்கு முந்தைய இந்தியாவை உலகமயமாக்கிய இந்தியாவின் முதல் சீக்கிய பிரதமர் மன்மோகன் சிங் பிறந்த தினம் 1932 செப்டம்பர் 26.